Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
தமிழகத்தில் ராஜ்யசபா தேர்தல் வரவுள்ளது. என்ன புயலை கிளப்பும்?
வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் ஆறு ராஜ்யசபா உறுப்பினர்களை தேர்வு செய்வதற்கான தேர்தல் அறிவிக்கப்பட்டு இருக்கிறது. ஜூன் பத்தொன்பதாம் தேதி மாநிலங்களவை தேர்தல் நடைபெற உள்ளது. முதல்ல அந்த இதுல என்ன புயலை கலப்பும், என்னென்ன இஷ்யூஸ்லாம் கலப்பும், இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னால சில பேசிக் டீட்டெயில்ஸ் முதல்ல பார்ப்போம். இப்ப இந்தியால மொத்தமா மக்களவைக்கு, அதாவது லோக்சபாவுக்கு ஐநூத்தி நாற்பத்தஞ்சு தொகுதிகள் இருக்கிற மாதிரி ராஜ்யசபாவுக்கு இருநூற்றி ஐம்பது தொகுதிகள் உண்டு. தமிழ்நாட்டை பொறுத்தளவுல முப்பத்தி ஒன்பது லோக்சபா தொகுதிகள் உள்ளன. அது போல ராஜ்யசபாவுக்கு எவ்வளவு அப்படின்னா பதினெட்டு ராஜ்யசபா எம்பிக்களை தமிழகத்திலிருந்து அனுப்பலாம். இப்ப அந்த பதினெட்டுல ஆறு பேர் வருகிற ஜூன் இருபத்தி நாலாம் தேதி ஓய்வு பெறுகின்றனர். இப்ப அவங்கள ரீப்ளேஸ் பண்றதுக்கான தேர்தல் தான் ஜூன் பத்தொன்பதாம் தேதி நடைபெற உள்ளது. இப்ப அந்த ஆறு பேர் யாரு? மதிமுகவை சேர்ந்த வைகோ, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அன்புமணி ராமதாஸ், அதிமுகவுடைய சந்திரசேகரன், டிஎம்கேவை சேர்ந்த வழக்கறிஞர் வில்சன், அப்துல்லா மற்றும் சண்முகம். இவர்களுடைய பதவிக்காலம் முடிவடைகிறது. அதனால இந்த தேர்தல் நடைபெற உள்ளது. இப்போ இதுல என்ன மக்களவை தேர்தலுக்கும் இந்த மாநிலங்களவை தேர்தலுக்கும் இடையில இருக்க முக்கியமான வித்தியாசம் என்ன அப்படின்னா, லோக்சபா எலெக்ஷன்ல மக்களே வாக்களித்து எம்பிக்களை தேர்ந்தெடுப்பார்கள். மாநிலங்களவை தேர்தலில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கள் வாக்களித்து எம்பிக்களை ராஜ்யசபாவுக்கு அனுப்புவார்கள். இப்போ தமிழ்நாட்டிலிருந்து ஒருவர் ராஜ்யசபா எம்பி ஆகணும் அப்படின்னா அவருக்கு முப்பத்தி நான்கு எம்எல்ஏக்களுடைய வாக்குகள் தேவை. அப்படின்னா இப்ப டிஎம்கே எடுத்துப்போம். முதல்ல டிஎம்கேக்கு மொத்தம் எத்தனை எம்எல்ஏக்கள் இருக்காங்க? நூத்தி முப்பத்தி நான்கு எம்எல்ஏக்கள். அதோட கூட்டணி கட்சியுடைய ஸ்ட்ரென்த் எவ்வளவு அப்படின்னா இருபத்தைந்து எம்எல்ஏக்கள். சோ டோட்டலா டிஎம்கே கூட்டணியுடைய பலம் அப்படின்னா ஒன் பிப்டி நைன். இப்ப ஏடிஎம்கே அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏடிஎம்கேயோட பலம் அப்படிங்கிறது அறுபத்தி ஆறு. இந்த அறுபத்தி ஆறுல அதிமுக அதிருப்தியாளர்கள், அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்கள் அவங்களும் இருக்காங்க. அவங்க யாருன்னா ஓ பன்னீர்செல்வம், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் இவரெல்லாம் இருக்காங்க. இப்ப இந்த மூணு பேரையும் கழிச்சிடணும். ஸோ ஏடிஎம்கேயோட ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறது அறுபத்தி மூணு.
இது தவிர்த்து கூட்டணி கட்சியோட ஸ்ட்ரென்த் அப்படின்னா ஒன்பது. பிஎம்கே உடைய எம்எல்ஏக்கள் அஞ்சு பேரு, அதே போல பிஜேபி எம்எல்ஏக்கள் நான்கு பேர். இதுதான் ஏடிஎம்கேட மொத்த ஸ்ட்ரென்த். ஸோ ஏடிஎம்கே கூட்டணியுடைய எல்லாம் சேர்த்து எழுபத்தி அஞ்சு எம்எல்ஏக்கள். இதுல ஓபிஎஸ், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் இந்த மூணு பேரை கழிச்சிட்டீங்க அப்படின்னா எழுபத்தி ரெண்டு. இப்ப நான் ஏற்கனவே சொன்னேன், ஒரு எம்பியை அனுப்புறதுக்கு முப்பத்தி நான்கு எம்எல்ஏக்கள் தேவை. இப்போ டிஎம்கே சைடு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கு, நூத்தி ஐம்பத்தி ஒன்பது எம்எல்ஏக்கள் இருக்காங்க. அதனால டிஎம்கேயால நான்கு எம்பிக்களை ராஜ்யசபாவுக்கு ஈஸியா அனுப்பிச்சிட முடியும், அனுப்புவது உறுதி. இப்ப அடுத்தாப்புல ஏடிஎம்கேக்கு வருவோம். ஏடிஎம்கேட டோட்டல் ஸ்ட்ரென்த் எவ்வளவு? அறுபத்தி ஆறு எம்எல்ஏக்கள். அதுல மைனஸ் பண்ணிடணும் மூணு பேரை, அப்படின்னா அறுபத்தி மூணு. இப்போ ஒரு ராஜ்யசபா எம்பியை தேர்ந்தெடுக்கணும்னா முப்பத்தி நான்கு எம்எல்ஏக்களோட சப்போர்ட் தேவை. அப்படின்னா ஏடிஎம்கேக்கு ரெண்டு எம்பி வேணும்னா அறுபத்தி எட்டு பேர் தேவைப்படுவாங்க. அறுபத்தி எட்டு எம்எல்ஏக்கள் ஓட்டு போடணும். ஏடிஎம்கேட பலம் அறுபத்தி மூணு தான். அப்ப இன்னும் அஞ்சு பேர் தேவை. இப்ப இந்த அறுபத்தி மூணை வச்சுட்டு ஏடிஎம்கே ஒரு எம்பியை ரொம்ப கம்ஃபர்டபுளா ராஜ்யசபாவுக்கு அனுப்பிச்சிட முடியும். இன்னொரு எம்பியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு கூட்டணி கட்சிகளுடைய சப்போர்ட் தேவை. பிஎம்கேயோட சப்போர்ட் வேணும், அதே போல பிஜேபியோட சப்போர்ட் வேணும். இந்த ரெண்டும் தேவை. இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான நிலை ஏடிஎம்கேக்கு இருக்கு. இப்போ ஏடிஎம்கேக்கே உண்டான பிரத்யேகமான சிக்கல் என்ன அப்படின்னு பார்ப்போம். பிஎம்கேட்ட அஞ்சு எம்எல்ஏக்கள் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்ப பிஎம்கே என்டிஏல இருக்கா? தெரியாது. என்டிஏல இல்லவே இல்லையா? விடை கிடையாது. ராம்தாஸ் என்டிஏ கூடாது என்கிறார், அன்புமணி ராமதாஸ் என்டிஏ வேண்டும் என்கிறார். பிஎம்கே என்டிஏல இல்ல, ஆனா அன்புமணி ராமதாஸ் என்டிஏல இருக்கிறார். நிறைய இந்த விதமான ஒரு குழப்பம் எல்லாம் போயிட்டு இருக்கு. அப்படிங்கிறப்ப இந்த ஐந்து எம்எல்ஏக்களுடைய எண், அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஐந்து எம்எல்ஏக்களுடைய சப்போர்ட்டை அதிமுக தலைமை எப்படி பெறப்போகிறது? இது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின். இதெல்லாம் சேர்ந்தா தான் ரெண்டு எம்பிக்களை அதிமுக சார்பில் அனுப்ப முடியும். இப்போ இந்த ஒரு இடியாப்ப சிக்கலுக்கு வர்றதுக்கு முன்னால எந்தெந்த கட்சி சார்பில் யார் யாருக்கு வாய்ப்புங்கிறதையும் பார்த்துருவோம். இப்ப டிஎம்கே பொறுத்த அளவுல ஒரு விஷயம் உறுதியாக தெரிகிறது. அது என்ன? வழக்கறிஞர் பி வில்சன் மீண்டும் ஒரு முறை ராஜ்யசபாவுக்கு அனுப்பப்படலாம் அப்படின்னு கூறப்படுகிறது. ஏன்னா வில்சன் வந்து பல வழக்குகள்ல நேரடியாக ஆஜராகி மேக்சிமம் சக்சஸ் பண்ணி காட்டியிருக்கிறார்.
ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருக்கார். அதனால வில்சனை ராஜ்யசபாவுக்கு அனுப்பலாம், அது ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு திமுக தலைமை முடிவெடுத்திருப்பதாக நமக்கு தெரிய வருகிறது. அதனால வில்சனுக்கு இரண்டாவது முறையும் வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தது வைகோ. இப்ப வைகோவுக்கு சான்ஸ் உண்டா? இது ஒரு கேள்வி. அதாவது அவருடைய மகன் துரை வைகோவுக்கு லோக்சபால போட்டியிடுவதற்கு, திருச்சி மக்களவை தேர்தலில் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இப்ப தந்தைக்கும் ஒரு வாய்ப்பு, மகனுக்கும் ஒரு வாய்ப்பு அப்படிங்கிற இதை டிஎம்கே தலைமை கொடுக்காது அப்படின்னு நினைக்கிறேன். ஒருவேளை துரை வைகோவுக்கு அவர் சீட்டு வாங்காமல் இருந்திருந்தால் வைகோவுக்கு ராஜ்யசபா எம்பி கிடைச்சிரும். பட் அவருடைய மகன் துரை வைகோ திமுக ஆதரவுடன் எம்பி ஆக்கப்பட்டு இருக்கின்ற காரணத்தினால் வைகோவுக்கு சான்ஸ் இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படிங்கிறப்போ மற்றது எல்லாம் டிஎம்கேயோட சாய்ஸ். இல்ல கூட்டணி கட்சிக்கு யாருக்கு தருவாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலின் போது ஒப்புக்கொண்டபடி கமல்ஹாசனுக்கு ஒரு வாய்ப்பு வழங்கப்படலாம். அதனால திமுக ஆதரவுடன் கமல்ஹாசன் ராஜ்யசபா எம்பி ஆவதற்கு வாய்ப்புகள் நிறைய உள்ளன. அப்படின்னா டிஎம்கே சைடு ரெண்டு நேம் கிளியர், ஒன்னு வில்சன், இன்னொருவர் கமல்ஹாசன். இந்த ரெண்டு பேரும் எம்பி ஆகலாம். இதை தவிர்த்து வேற ரெண்டு பேர் யாரு ராஜ்யசபாவுக்கு போவா அப்படிங்கிறது மில்லியன் டாலர் கொஸ்டின். அது வந்து ஸ்டாலின் டிசைட் பண்றது. சரி, இப்போ ஏடிஎம்கே பக்கம் வருவோம். ஏடிஎம்கே சைட்ல யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு? அதுக்கு முன்னால ஒரு கேள்வி இருக்கு. இப்ப அன்புமணி ராமதாஸ் இதுவரைக்கும் இருந்தார், மீண்டும் அவருக்கு கிடைக்குமா? இது ஒரு கேள்வி. நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் தான் சொன்னேன், பிஎம்கே என்டிஏல இருக்கா இல்லையான்னு தெரியல, அன்புமணி ராமதாஸ் எங்க இருக்கான்னு தெரியல, அவர் என்டிஏல தான் இருக்கணுங்கிறாரு, அவங்க அப்பா இருக்கக்கூடாதுங்கிறாரு. அப்படிங்கிறப்ப தன்னுடைய கூட்டணியில இருக்காங்களா இல்லையாங்கிறதே உறுதி செய்யப்படாத ஒரு கட்சியினுடைய தலைவரை எப்படி அதிமுக அனுப்பும்? ஒருவேளை இதை வந்து ஒரு ட்ரம்ப் கார்டா ஏடிஎம்கே தலைமை யூஸ் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அது என்ன அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சி திட்டவட்டமாக என்டிஏவில் தான் இருக்கிறது என்பதை உறுதி செய்து திட்டவட்டமான அறிக்கை வெளியிட்டார். அதை கன்ஃபார்ம் பண்ணினால் அன்புமணி ராமதாசுக்கு மீண்டும் ஒரு முறை ராஜ்யசபா எம்பி ஆவதற்கு வாய்ப்பை அளிக்க எடப்பாடியார் ஒப்புக்கொள்ளலாம். சோ அன்புமணி ராமதாசுக்கு ராஜ்யசபா எம்பி பதவி கிடைக்கணும்னா என்டிஏல பிஎம்கே இருக்கேன் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணணும். அதை பெரியவர் ராமதாசும் ஒப்புக்கொள்ளணும் திட்டவட்டமா ஹண்ட்ரட் பர்சன்ட். அப்படி அவங்க கன்ஃபார்ம் பண்ணால் ஒருவேளை அன்புமணி ராமதாசுடைய கோரிக்கை ஏற்கப்படலாம், பரிசீலிக்கப்படலாம். அந்த ஒரு கன்ஃபர்மேஷனை இவங்க தரல அப்படின்னா நிச்சயமா அன்புமணி ராமதாஸுக்கு லாட்ரி கிடையாது. அரசியல்ங்கிறதே ஒண்ணு கொடுத்து ஒன்று பெறுவதுதான். அரசியல்ல எதுவுமே நிபந்தனையின்றி கிடையாது, எல்லாத்துலயும் ஒரு ப்ரீ கண்டிஷன் இருக்கும். அப்படிங்கிறப்போ இது வந்து ஒரு கரெக்டான டைமிங். இப்ப அன்புமணி ராமதாஸுக்கு ராஜ்யசபா எம்பி ஆகணும்னு ஆசை இருந்தால் வருகிற ஜூன் பத்தொன்பதாம் தேதிக்குள் பாட்டாளி மக்கள் கட்சி தன்னுடைய நிலைப்பாட்டை அறிவித்தாக வேண்டும். என்டிஏல இருக்கா இல்லையா சொல்லி ஆகணும். இல்லை அப்படின்னா அன்புமணிக்கு ராஜ்யசபா எம்பி இல்லை. இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா அன்புமணி ராமதாஸுக்கு ஒருவேளை வாய்ப்பு வழங்கப்படலாம். இது ஒண்ணு. இப்ப அதிமுக தரப்புல யார் எம்பி ஆக்கப்படலாம் அப்படின்னா அந்த ரெண்டு பெயர்கள் நான் கேள்விப்படுறேன். ஒண்ணு நடிகை விந்தியா, அல்லது ராஜன் செல்லப்பாவுடைய மகன் ராஜ் சத்யன். இந்த ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் எம்பி ஆக்கப்படலாம். ஒருவேளை அன்புமணி ராமதாஸ் மக்கர் பண்றாருன்னு வச்சுப்போம், அந்த ரெண்டாவது எம்பியும் அதிமுகவிலிருந்து அனுப்பப்படலாம். அது யார் அனுப்ப போறாங்க என்னங்கிறது எடப்பாடியார் கையில் தான் இருக்கிறது. சோ இப்போ வரக்கூடிய இந்த ராஜ்யசபா எலெக்ஷன் மூலமா ஒரு விஷயம் கிளியர் ஆகலாம். பாட்டாளி மக்கள் கட்சி என்டிஏவில் இருக்கிறதா இல்லையா என்பது உறுதி செய்யப்படலாம். இல்லைன்னா இல்லைன்னு தெரிஞ்சிடும், இருக்குன்னா இருக்குன்னு தெரிஞ்சிடும். அதற்கு ஒரு துருப்புச் சீட்டாக இந்த ராஜ்யசபா தேர்தல் அதிமுக தலைமையால் பயன்படுத்தப்படலாம். இதுல இன்னொரு தகவல், கசியக்கூடிய தகவல், எங்களுடைய ஜேர்னலிஸ்ட் வட்டாரங்கள்ல பேசப்படுகிற ஒரு தகவலை இங்க பகிர்ந்து கொள்ளணும்னு ஆசைப்படுறேன். என்னன்னா, இப்ப பிஎம்கே உடைய தடுமாற்றத்துக்கு என்ன காரணம்? அதுக்கு பல யூகங்கள் இருக்கின்றன. அதாவது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏப்ரல் பதினெட்டாம் தேதி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கு மு க ஸ்டாலின் கொடுத்த இன்டர்வியூல பிஎம்கேவுக்கு தங்கள் கூட்டணியில் இடமில்லை என்பதை உறுதிபட சொல்லியிருக்கிறார். அந்த நிருபர் ஸ்டாலின் கேட்கிறார், என்ன அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சி டிஎம்கே கூட்டணிக்கு வரப்போகிறது என்கிற ஒரு முணுமுணுப்பு இருக்கிறதே அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு ஸ்டாலின் பதில், அதைத்தான் நீங்களே முணுமுணுப்புன்னு சொல்லிட்டீங்களா, அப்புறம் என்ன, இப்ப இருக்கிற எங்க கூட்டணியே ரொம்ப வலுவாக இருக்கிறது, உறுதியாக இருக்கிறது, அதற்கு மேல என்ன அப்படின்ட்டு.
அப்படின்னா பிஎம்கேக்கு அவர் நோ சொல்லிவிட்டார். ஏன்னா திருமாவளவன் இருக்கிற இடத்துல அவர் இருக்க முடியாது. பிஎம்கே அங்க வருதுன்னா திருமாவளவன் வெளியில போயிடுவார். இன்னைக்கு தேதியில பிஎம்கே காட்டில திருமாதான் ஸ்டாலினுக்கு தேவை. என்ன காரணம் அப்படின்னா, இப்ப திருமா ஒருவேளை வெளியில போயிட்டான்னு வச்சுக்கோ, திருமா வந்து இன்னைக்கு பட்டியல் சமூகத்தினருடைய ஒரு முகமாக இருக்கிறார், அவருடைய ஃபேஸா இருக்கார். இப்போ அவர் வெளியில போயிட்டா அவருக்கு சமமா ஒரு பட்டியல் சமூகத்தினுடைய ஃபேஸ நீங்க எப்படி ரீப்ளேஸ் பண்ணுவீங்க? யார் இருக்கா அப்படிங்கிறப்போ அந்த சமூகத்தை ரெப்ரசன்ட் பண்றதுக்கு ஒரு முக்கியமான ஐக்கான் தேவை. அது திருமாதான், இன்னைக்கு தேதிக்கு திருமாதான். அப்படிங்கிறப்போ அதை லூஸ் பண்றதுக்கு ஸ்டாலின் தயாராக இல்லை. இதை தெளிவா சொல்லிட்டார். சரி, இப்ப டிஎம்கேல இடம் இல்லை தெரியுது அப்படின்னா பிஎம்கேல வேற எங்க போக முடியும்? பிஎம்கேல எங்க போக முடியும்? ஏடிஎம்கே கூட்டணிக்கு தான் வந்தாகணும். ஏடிஎம்கே கூட்டணியும் வேண்டாம் அப்படின்னா நீங்க நடுவாக தனித்து தான் போட்டியிடணும். தனிச்சு போட்டியிட்டா என்ன வெற்றி காண முடியும்? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலின் போது அதிமுகவுடன் பாட்டாளி மக்கள் கட்சி ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது. அப்போ அன்புமணி ராமதாஸ் பிரஸ்ஸ கூட்டு என்ன பேசினார்ங்கிறத கொஞ்சம் ரீகால் பண்ணி பார்க்கணும். அப்போ அன்புமணி ராமதாஸ் சொன்னார், நாங்கள் வந்து ஒரு சிறிய மாநில கட்சியாக இருந்தோம், ஆனால் துணிச்சலுடன் ஒரு பரிசோதனை முயற்சியை மேற்கொண்டோம். தனித்து போட்டியிட வேண்டும், எந்த கழகங்களோடும் கைகோர்க்க கூடாது என்கிற முடிவை எடுத்தோம். ஆனால் எங்கள் துணிச்சலான முடிவுக்கு மக்களிடம் வரவேற்பில்லை, மக்கள் அதை ஆதரிக்கவில்லை. தொடர்ந்து தேர்தலுக்கு தேர்தல் நாங்கள் தோற்று வந்தோம். எத்தனை காலம் தொடர்ந்து தோற்றுக்கொண்டே இருப்பது? அது கட்சியின் இருத்தலுக்கே ஆபத்தை ஏற்படுத்தும். எனவே அதிமுகவுடன் நாங்கள் கைகோர்க்கிறோம் அப்படின்னு அவர் சொன்னார். இவ்வளவு சொல்லிட்டு இப்ப திரும்பவும் தனித்து போட்டி அப்படிங்கிற முடிவை நோக்கி அவங்க போவாங்களா? அப்படி போனால் அது தற்கொலை முயற்சி போல இருக்காதா? ஒரு சீட்டா ஜெயிக்க முடியுமா? சரி, அப்படி இருந்தும் இதெல்லாம் நமக்கு தெரிகிறப்போ பெரியவர் ராமதாஸுக்கு தெரியாதா? மருத்துவர் ராமதாஸுக்கு தெரியாதா? அப்படி இருந்தும் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் இன்னொரு ட்ராக் எடுக்கிறாரு, ஒரு தனி ரூட்ல போறாருன்னா என்ன அர்த்தம்? அவர் தனித்து போட்டியிடலாம் அப்படிங்கிற அந்த ஒரு கோணத்துல அவரை இன்சிஸ்ட் பண்றாருன்னா அதுக்கு என்ன காரணம்? அப்படின்னா அவருக்கு பின்னாலே யார் இருக்கா? என்டிஏ கூட்டணியை பலவீனப்படுத்தணும். என்டிஏ கூட்டணியில இந்த ஒண்ணு பாட்டாளி மக்கள் கட்சியை மொத்தமா புல் அவுட் பண்ணணும். அப்படி இல்லையா பாட்டாளி மக்கள் கட்சியை பலவீனப்படுத்துவதன் மூலமாக என்டிஏவை பலவீனப்படுத்துவது.
இப்ப பாட்டாளி மக்கள் கட்சியில அன்புமணி ராமதாஸ் இங்கே இருப்பாரு, பெரியவர் ராமதாஸ் தலைமையில ஒரு குரூப் வந்து வெளியில இருந்துட்டு அவருடைய இன்ஸ்ட்ரக்ஷன் படி தனித்து போட்டிடுவாங்க. அப்ப அந்த கட்சியை ஸ்பிளிட் ஆன மாதிரியான ஒரு தோற்றம். இதுல எது நடந்தாலும் அது என்டிஏவை பலவீனப்படுத்தும். இப்போ என்டிஏவை பலவீனப்படுத்தணும்னு யார் ஆசைப்படுவா? என்டிஏவுக்கு எதிராக எந்த அரசியல் சக்தி இருக்கோ, எந்த கூட்டணி இருக்கோ, எந்த பிரதான கட்சி இருக்கோ அதுதான் ஆசைப்படும். அப்படின்னா ராமதாஸை இயக்குவது யார்? தயவுசெய்து இதுல இருந்து யோசிச்சு நீங்க புரிஞ்சுக்கங்க. சோ ராமதாஸ் அவர்கள் இயக்கப்படுகிறார், யாரோ பின்னால இருக்காங்க. டிஎம்கேல ஒன்றதுக்கு இடம் கிடைச்சால் ஏடிஎம்கே கூட்டணி வேண்டாம்னு சொல்றது கூட ஒரு நியாயம் உண்டு. டிஎம்கே கூட்டணியில இடம் இல்லைங்கிறத ஸ்டாலின் தெளிவுபடுத்தினதுக்கு அப்புறமும் பெரியவர் ராமதாஸ் அவர்கள் என்டிஏ வேண்டாம் என்று சொல்லுகிறார்னா தனித்து போட்டியிடுவதற்கு அவர் தயாராக இருக்கிறார் என்றால் இந்த அசட்டு துணிச்சலுக்கு பின்னால் யார் இருக்கிறார்? அப்படின்னா வேற ஏதோ நடந்துகிட்டு இருக்கு, எங்கோ ஒரு விதமான பேரம் போய் கொண்டிருக்கிறது அப்படின்னு பொருள். இதுக்கு மேல ரொம்ப விவரிக்க விரும்பல.
பாமக ஏன் தனித்து போட்டியிட வேண்டும்? விஜயோடு சேரக்கூடாதா? விஜய், சீமான், பாமக என ஒரு கூட்டணி அமையக்கூடாதா?
ஓகே, உங்க கேள்வி அருமையான கேள்வி. ஒரு ஹைபாத்தட்டிக்கல் கொஸ்டின். விஜயோட கூட்டணி வைக்கலாமா? வைக்கலாம், சரி. ஆனால் விஜயினால என்ன உத்தரவாதத்தை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தர முடியும்? விஜய்க்கு எவ்வளவு ஓட்டு தனக்கு இருக்குன்னு இப்ப வரைக்கும் தெரியாது. ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் தான், அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவருடைய வாக்கு வங்கி என்னன்னு தெரிய போகுது. அது வரைக்கும் இந்த நான் சொன்னாலும் சரி, யார் சொன்னாலும் சரி, யூகத்தின் அடிப்படையில். அதனால இன்னைக்கு விஜயனுடைய செல்வாக்கு என்ன அப்படிங்கிறது விஜய்க்கே தெரியாத ஒரு விஷயம், யாருக்குமே தெரியாது, எல்லாமே யூகம் தான். இப்ப நம்ம வந்து கருத்து கணிப்பு போட்டுக்கிட்டு இருக்கோம். கருத்து கணிப்புல விஜய் பற்றி பல்வேறு தகவல்கள் வருகின்றன. விஜய் ரொம்ப பிரமாதமா எமர்ஜ் ஆயிட்டு இருக்காருங்கிறது கருத்து கணிப்புல தெரியுது. பல்வேறு இடங்கள்ல விஜய் வந்து கூடுதலாக வாக்குகள் வாங்குகின்ற காரணத்தினால் டிஎம்கே கீழே போகிறது, அதிமுக வெற்றி பெறுகிற வாய்ப்பை பெறுகிறது. இது எல்லாம் கண்கூட பாக்குறோம், எல்லாம் கருத்து கணிப்புல தெரியுது. பட் இது எல்லாம் ஒர்க் அவுட் ஆகணும், ரிசல்ட்ல ரிஃப்ளெக்ட் ஆகணும், அதுக்கப்புறம் தான் திட்டவட்டமா தெரியும். அப்படிங்கிறப்போ விஜய்க்கு என்ன வாக்கு வங்கி அப்படின்னு தெரியாத நிலையில, அதுக்கான ப்ரூஃபே இல்லாத நிலையில அப்படிப்பட்ட ஒரு கட்சியோட ரிஸ்க் எடுத்து ராமதாஸ் சேருவாரா? அவருக்கு ஜெயிக்கணுங்கிற ஆசை இல்லையா? சோ உத்தரவாதமே இல்லாத ஒரு சாய்ஸை நோக்கி ஏன் ராமதாஸ் போகணும்? அப்படி ஏன் போகணும்? அப்படி என்ன வந்தது? ஆல்ரெடி ஒரு கூட்டணியில இருந்துகிட்டு இருக்காங்க. மெனக்கிட்டு இந்த கூட்டணியை முறித்து கொண்டு வெளியில வந்து விஜயோட கூட்டணி வைக்கல, இல்லாட்டி தனிச்சு போகணும் அப்படிங்கிற அளவுக்கு இப்ப என்ன நடந்துருச்சு?
அதை ராமதாஸ் சொல்லணும்ல. அதனாலதான் எனக்கு ரொம்ப டவுட்டா இருக்கு. இது ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க கேக்குறீங்க விஜய், சீமான், பிஎம்கே இதெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைத்தால் என்ன? ரொம்ப ரீசெண்டா கோயம்புத்தூர் மலேசியா கிரவுண்ட்ல நடந்த கூட்டத்துல இந்த தேர்தலும் நான் தனித்து போட்டியிடுவேன் அப்படின்னு சீமான் தெளிவுபடுத்தி இருக்கிறார்.
இம்முறையும் எவரோடும் கூட்டணி சேராது, தனித்தே நாம் தமிழர் கட்சி களத்திலே நிற்க இருக்கிறது. நூத்தி பதினேழு இடம் பெண்களுக்கு, நூத்தி பதினேழு இடம் ஆண்களுக்கு, அதிலே அதிலே நூத்தி முப்பத்தி நாலு இடங்கள் வெறும் இளைஞர்களுக்கு என்பதை என்னரும் தமிழ் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும்.
இப்போதைக்கு கடைசியா அவர் கூட்டணியை பத்தி திட்டவட்டமா பேசியிருக்கிறது இதுதான். இப்ப ரீசெண்டா பேசியிருக்கிறது இதுதான். சோ அந்த வார்த்தையை நாம் அப்படியே எடுத்துக்கொண்டால் சீமான் இந்த தேர்தலில் தனித்து போட்டியிடுகிறார் அப்படிங்கிறப்போ அவரை எப்படி கூட்டணி கொண்டு வருவீங்க? ஆனால் இந்த தடவை சீமான் எடுத்திருக்கிற முடிவு என்பது தவறான முடிவாக இருக்கும். தேர்தலுக்கு தேர்தல் வளர்ந்து கொண்டிருந்தார். அதாவது ஜெயலலிதா, கருணாநிதி அப்படிங்கிற இரண்டு மாபெரும் ஆளுமைகள் இருந்த அந்த ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் சீமான் பெற்ற வாக்குகள் ஒரு சதவிகிதம். இந்த ரெண்டு ஆளுமைகளும் இருந்தப்போ சீமானால தலை தூக்கவே முடியல. அதற்கு பிறகு இந்த ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலில் மூன்று சதவீத வாக்குகளையும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டப்பேரவை தேர்தலில் ஆறரை சதவீத வாக்குகளையும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலில் கிட்டத்தட்ட எட்டு சதவீதத்துக்கு மேலும் சீமான் பெற்றார். சோ இந்த ரெண்டு ஆளுமைகளும் இல்லாத நிலையில ஏற்பட்ட ரெண்டு தரப்புல ஏற்பட்டு இருக்கக்கூடிய ஏதோ ஒரு சின்ன வெற்றிடம், அந்த இடத்துல அவர் புகுந்து நெளிஞ்சு மேல வந்துகிட்டு இருக்கார். இது உண்மை. ஆனால் இப்போ விஜய் எமர்ஜ் ஆகிறார். சீமானுடைய கோர் ஓட் பேங்கான இளைய தலைமுறையினுடைய வாக்குகள், குறிப்பா ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ், அப்புறம் பதினெட்டுல இருந்து முப்பது வயசுக்கு உட்பட்ட இளைஞர்களுடைய வாக்குகளை பெருமளவு விஜய் பெறுகிறார். அதே போல இளம் பெண்களுடைய வாக்குகளையும் பெருமளவு விஜய் அள்ளுகிறார். இதை வந்து நாங்க கருத்து கணிப்புல பார்க்கிறோம். அப்படிங்கிறப்போ சீமான் இந்த தடவை தனித்து போட்டியிட்டார். அவருக்கு கிடைக்கக்கூடிய செக்டார்ல இருந்து வரக்கூடிய வாக்குகள் மிக குறைவாகும். கடைசியா அவருக்கு வந்து எட்டு பர்சன்ட்டுக்கு மேல கிடைச்சிருக்கு. இப்ப இந்த தடவை அது நாலு டு அஞ்சு பர்சன்ட்டுக்குள்ளதான் கிடைக்கும். பட் இந்த கேள்விய கோயம்புத்தூர்ல வச்சு அவங்க செய்தியாளர்கள் கேட்டப்போ சீமான் சொன்ன பதில் என்னன்னா, இதுக்கு முன்னாலே இதே போல தான் பல பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. டிடிவி தினகரன் இருக்கார் முக்கியமான பிளேயர், அதே போல கமல்ஹாசன் வந்து விட்டார், நீங்க வந்து மேல வர முடியுமா, வாக்குகளை பெற முடியுமான்னு கேட்டாங்க. இப்ப அவங்க தொடக்கத்துல என்ன வாங்கினாங்களோ அதை காட்டிலும் கீழே போய்கிட்டே இருக்காங்க. ஆனா நான் தேர்தலுக்கு தேர்தல் மேல வந்துகிட்டே தான் இருக்கேன். அதனால இப்ப விஜய் வந்துட்டனால என்னால வாங்க முடியாது அப்படின்னு அர்த்தம் இல்லை. நான் தொடர்ந்து இதே போல கூடுதல் வாக்குகளை பெறுவேன். இந்த முறை என்னுடைய கட்சியிலிருந்து எம்எல்ஏக்கள் சட்டப்பேரவைக்கு செல்வார்கள் அப்படின்னு அவர் நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, டிடிவி தினகரன் அதே போல கமல்ஹாசன் இவர்களால் எனக்கு பெரிய பாதிப்பு ஏற்படலை, அதே போலதான் இதுவும் இருக்கும், சோ விஜய்னாலேயும் எனக்கு பாதிப்பு ஏற்படாது அப்படின்னு அவர் சொல்லுகிறார். இதுல கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கமல்ஹாசனும் சரி டிடிவி தினகரனும் சரி சீமானுடைய கோர் ஓட் பேங்க் எந்த செக்டார்ல இருந்து வருதோ அந்த செக்டார் பக்கமே அவங்க போகல. அந்த செக்டாருக்கும் கமல்ஹாசனுக்கும் சம்பந்தம் இல்லை, அந்த செக்டார் டிடிவி தினகரனுக்கும் சம்பந்தம் இல்லை. டிடிவி தினகரனோட தொடர்புடைய செக்டார் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட சமூகம் சார்ந்தது. கமல்ஹாசனோட தொடர்புடைய செக்டார் அப்படிங்கிறது கமல்ஹாசனுடைய ரசிகர் பட்டாளம் சார்ந்தது, அவ்வளவுதான். ஆனால் சீமானுடைய தொடர்பு கொண்ட செக்டார் அப்படிங்கிறது இளைய பட்டாளம், ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ், பதினெட்டுல இருந்து முப்பது வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள். இப்போ விஜய் வந்து நேரடியா அந்த செக்டார்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது, ஒரு இம்பாக்டை உருவாக்கு. சீமானுக்குரிய வாக்குகள் எந்த செக்டார்ல இருந்து வருதோ அதே செக்டார்ல தான் விஜய் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை நிகழ்த்துகிறார். அப்படிங்கிறப்போ இந்த முறை சீமானுக்கு வரக்கூடிய வாக்குகள் பெருமளவு குறையும். அதனால இந்த முறை தனித்து போட்டியிடுவது அப்படின்னு சீமான் எடுத்திருக்கிற முடிவு அநேகமா அவருடைய கட்சி வளர்ச்சிக்கு உரிய முடிவு அல்ல. இது என்னுடைய தனிப்பட்ட பார்வை, கருத்து. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.